மூன்று முறை ஓதிக்கொண்டு தூங்குவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இந்த சூறாக்களை ஓதப்படும் போது ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான். குர்ஆனுடைய அந்த சிறப்புகள் எல்லாம் பார்க்கப்படும் போது சூரத்துல் இஹ்லாஸ் எப்படிப்பட்ட மகத்துவமான சூரா தெரியுமா? சூரத்துல் இஹ்லாஸ், இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் இந்த சூரா நீங்கள் ஒரு முறை ஓதினால் இதற்கு எத்தனை மடங்கு நன்மை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனிலே ஒரு சூரா இருக்கிறது, அது மூன்றில் ஒரு பகுதியாக நன்மை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருகிறார். குர்ஆனை நீங்கள் மூன்று விதமாக பிரித்து பாருங்கள். அதாவது குர்ஆனிலே 30 ஜூஸ் இருக்கிறது. 10 ஜூஸாகவும் இன்னொரு 10 ஜூஸாகவும் இன்னொரு 10 ஜூஸாகவும் இருக்கிறது. மூன்றில் ஒரு பங்கு. அதாவது நீங்கள் சூரத்துல் இஹ்லாஸ், இந்த குல் ஹுவல்லாஹு அஹத், அந்த அகீதாவோடு அந்த அர்த்தத்தோடு புரிந்து அறிந்து நீங்கள் ஓதினால், ஒரு முறை ஓதினால் 10 ஜூஸ் முடிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மை தருகிறார். அது தூங்கும் போது செய்யக்கூடிய இந்த திக்ருகள், இந்த இஸ்லாம் எப்படி ஒரு மனிதன் எப்படி உட்காரணும், எப்படி எந்திரிக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி தன்னுடைய தேவையான அடிப்படைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று அனைத்து பாடத்திட்டங்களையும் அனைத்து சட்ட திட்டங்களையும் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் உங்களுக்கு ஒரு தந்தை போல். ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்காக என்ன வேண்டுமோ, என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அது எல்லாம் செய்வதற்கு என்ன செய்கிறான்? ஒரு தந்தை முழுமையாக அவனுடைய வாழ்க்கையில் இறங்குகிறான். தன்னுடைய மகனுக்காக என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ, தன்னுடைய மகனுக்காக என்னெல்லாம் ஏற்பாடு செய்ய வேண்டுமோ அது எல்லாம் செய்கிறானோ, அதே போன்றுதான் நான் உங்களுக்கு ஒரு தந்தையாக இருக்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆனால் நீங்கள் நரக நெருப்பிலே விழ ஆசைப்படுகிறீர்கள். உங்களுடைய இடுப்புகளை நான் பிடித்து இந்த நரக நெருப்பிலிருந்து உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நான் விரும்புகிறேன். ஆனால் நீங்கள் இந்த நரக நெருப்பிலே நான் விழுவேன் என்று சொல்கிறீர்கள். உங்களுடைய அமல்கள் இப்படி காட்டப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே நாம் தக்வா என்று சொல்லக்கூடிய இறையச்சத்தோடு வாழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய ஆடம்பரத்தையோ அல்லது உங்களுடைய வண்ணங்களையோ பார்ப்பதில்லை. லா யன்சுரு இலா சுவரிக்கும் வலாக்கின், அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தை பார்ப்பதில்லை, உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்க்கின்றான். நீங்கள் எப்படிப்பட்டவர்கள், நீங்கள் யாருக்காக தியாகம் நீங்கள் யாருக்காக வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறீர்கள்? உங்களுடைய சிந்தனையில என்ன இருக்கிறது? உங்களுடைய குறிக்கோள் என்னவாக இருக்கிறது என்று உங்களுடைய உள்ளத்தை பற்றி தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்க்கிறான். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா. தக்வா இங்கே இருக்கின்றன, தக்வா இங்கே இருக்கின்றன, தக்வா இங்கே இருக்கின்றன என்பதை மூன்று முறை தன்னுடைய இதயத்தின் பக்கம் செய்கை காட்டி சொன்னார்கள். உங்களுடைய உள்ளங்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உள்ளங்களாக இருக்க வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய உள்ளங்கள் இறையச்சமுடையவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்கிறார்கள், உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சரியாகிவிட்டால் அனைத்து உடல் பாகங்களையும் சரியாகிவிடும். உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது, அதை கெட்டு போனால் அனைத்து உறுப்புகளும் கெட்டு போய்விடும். அலா ஒய்யல் கல்ப், அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் உள்ளம். ஆகவே நம்முடைய உள்ளத்துல இஹ்லாஸுடைய அந்த மன தூய்மை இருக்க வேண்டும். யாரை பற்றியும் நம்ம என்ன செய்யக்கூடாது? புறம் பேசக்கூடாது. யாரை பற்றியும் நம்ம என்ன செய்யக்கூடாது? குறையை தேடக்கூடாது. குறை உள்ள மனிதன், அடுத்தவர்களை பற்றி குறை சொல்லக்கூடிய மனிதன் தன் மீது என்னென்னலாம் குறை இருக்கிறதோ அதை தேடுவதற்கு என்ன செய்கிறான்? பின்வாங்குகிறான். அதாவது அடுத்தவர்களுடைய குறை என்ன இருக்கிறது அதை தேடிக்கொண்டு போகும்போது அவன் அடுத்தவருடைய புறம் பேசக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுகிறான், அல்லது வீண் சந்தேகங்களில் அவன் விழுகிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார் குர்ஆனிலே, இந்த புறம் பேசக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அடுத்தவர்களை பற்றி நீங்கள் புறம் பேசாதீர்கள். நீங்கள் என்ன விரும்புகிறீர்களா? உங்களுடைய சகோதரன் இறந்து போன மனிதனுடைய மாமிசத்தை உண்பதை நீங்கள் விரும்புகிறீர்களா? நிச்சயமாக நீங்கள் அதை வெறுப்பீர்கள். எனவே அடுத்தவர்களுடைய குறையை நீங்கள் காணாதீர்கள், அடுத்தவருடைய புறமை நீங்கள் பேசாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறார். ஆக நம்முடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக இருக்கப்படும் போது அல்லாஹ்வுடைய அந்த தக்வா என்று சொல்லக்கூடிய இறையச்சத்துடைய அந்த அந்தஸ்தை பெற முடிகிறது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐந்து வருவதற்கு முன் ஐந்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், ஐந்து வருவதற்கு முன் ஐந்தை பேணிக் கொள்ளுங்கள். முதலாவது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோய் வருவதற்கு முன் ஆரோக்கியத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை நீங்கள் முயற்சி செய்யுங்கள்.
அதற்காக துஆக்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இரண்டு சஜ்தாவிற்கு நடுவிலே அந்த நாம் துஆ கேட்கிறோம். இந்த துஆ அல்லாஹும்ம அக்ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு அருமையான துஆ தெரியுமா? தொழுகை தொழணும்னு சொன்னா அந்த ஆர்வத்தோடு நம்ம தொழணும். ஏதோ அவசர அவசரமாக தொழுகை நாம் தொழக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், திருடனிலே மோசமான திருடன் யார் தெரியுமா? தொழுகை திருடக்கூடியவன். சஹாபாக்கள் கேட்டார்கள், தொழுகை எப்படி திருட்டு செயலில் ஈடுபட முடியும் என்று கேட்கப்படும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனுடைய ருக்கு, அவனுடைய சுஜூத், அவனுடைய ருக்கு சரியாக இருந்தால் சஜ்தா சரியாகவில்லை, அவருடைய சஜ்தா சரியாக இருந்தால் கியாம் சரியாகவில்லை, அவருடைய கியாம் சரியாக இருந்தால் அவன் ஓதக்கூடிய வசனங்கள் சரியாகவில்லை. இருக்கிறதிலே திருட்டிலேயே பெரிய திருடன் இவன் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆக தொழுகையில ஓதக்கூடிய அந்த துஆக்கள் எல்லாம் பொறுமையாக ஓத வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நம்பிக்கை வைத்து ஓத வேண்டும், அதனுடைய அர்த்தத்தை புரிந்து ஓத வேண்டும். எத்தனை பேருக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தங்கள் அல்லது சஜ்தாவில சுப்ஹான ரப்பியல் அலா, ருக்கூவில சுப்ஹான ரப்பியல் அஸீம் என்ற அர்த்தத்தை புரிந்து நம்ம தொழுவோம் சொல்லுங்க பார்க்கலாம். இரண்டு சஜ்தாவிற்கு நடுவிலே உட்காரக்கூடிய அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்கிறார்கள், அல்லாஹும்ம அக்ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. யா அல்லாஹ், நீ என்னை மன்னித்து விடு, யா அல்லாஹ், நீ என் மீது இரக்கம் காட்டு, யா அல்லாஹ், நீ எனக்கு ரிஸ்கை கொடு. அதற்கடுத்து என்ன துஆ கேட்கிறார்? வஆஃபினி, அல்லாஹ் எனக்கு நீ ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நீ எனக்கு கொடு. நோய் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ், நோயை குணப்படுத்தக்கூடியவன் அல்லாஹ், நோய் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ், ஷிஃபா கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். நிறைய பேர் நம்ம வந்து ஷிஃபா துவா கொடுக்கிறோம் அடுத்தவங்களுக்கு. அடுத்தவங்களுக்கு ஷிஃபாவுடைய அந்த துவா கொடுக்க வேண்டும். அந்த வார்த்தை கூட நிறைய பேர் தவறாக உச்சரிக்கிறார்கள். ஷஃபா என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஷஃபா கிடையாது. ஷஃபா என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன மீனிங்? ஷஃபா அதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு மனிதர், அவருக்கு போய் துவா கொடுக்கிறோம், அல்லாஹ் உங்களுக்கு ஷஃபா ஆகணும்னா என்ன தெரியுமா? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் உங்களுக்கு நரக நெருப்புடைய அந்த படுகுழியின் அல்லாஹ் உங்களுக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம துவா கேட்கிறோம். ஷஃபா என்ற வார்த்தை பயன்படுத்தாதீங்க. அரபி வசனங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாக்கள் சரியான அந்த ஜபர் சேர் பேஷுடைய அந்த ஃபதா கஸ்ரா ஜம்மாவுடைய அந்த ஹர்க்கத்தை சரியாக உச்சரிக்க வேண்டும். மற்ற மொழி போல் கிடையாது இந்த அரபி மொழி என்பது. சின்ன ஒரு வார்த்தையிலேயே, சின்ன ஒரு ஹர்க்காத்திலேயே துவாவை பத்துவாக மாற்றப்படுகிறது பாருங்க. அதனால ஷிஃபா என்ற வார்த்தையே சொல்ல வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற ஷிஃபா லிமா ஃபி சுதூர், இந்த குர்ஆன் ஷிஃபா, நோயை குணப்படுத்தக்கூடிய வேதம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதுவார்கள். இந்த துஆ இந்த ரெண்டு சஜ்தாவிற்கு நடுவிலே அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அதே மாதிரி குனூத் வித்ர் தொழுகையில நம்ம துஆ கேட்கிறோம். ரமதான் மாதத்துல மட்டும் தான் வித்ர் தொழுகணும், மத்த மாதத்துல தான் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா ரமதான் மாதத்துல அல்ஹம்துலில்லாஹ் அதை கடைபிடிக்கிறாங்க, வரவேற்கக்கூடிய விஷயம். ரமதான் முடிந்த பிறகு வித்ருடைய அந்த வாஜிபுடைய வித்ர் நம்ம எத்தனை பேர் தொழுதிருக்கிறோம் சொல்லுங்க. நேற்று இரவு இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு நம்ம எத்தனை பேர் வித்ர் தொழுகை தொழுதிருக்கிறோம் சொல்லுங்க. வித்ர் தொழுகையில் அந்த ஓதக்கூடிய துஆ அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத், அதுக்கு என்ன இருக்கு? வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத், ஆஃபியத், யா அல்லாஹ் நீ எனக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கொடு. தொழுணும், தொழுகையில அந்த ஓதக்கூடிய அந்த துஆக்கள் அர்த்தத்தை புரிந்து ஓதணும், அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்கள் இந்த இல்முக்காக. நம்ம துஆ கேட்கிறோம், என்ன உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்காக நம்ம துஆ கேட்கிறோம். வீட்டில் இல்லாத பொருள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அடுத்தவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் நம்முடைய வீட்டில் இருக்க வேண்டும் என்பதை நாம் ஆசைப்படுகிறோம். அடுத்தவர்களுடைய கணக்கில் இருக்கக்கூடிய தொகையை நம்முடைய கணக்கிலும் இருக்க வேண்டும் என்பதை நாம் ஆசைப்படுகிறோம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் எனக்கு இல்மை அதிகப்படுத்து, கல்வியை அதிகப்படுத்து என்பதை அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு தொழுகையிலும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சரி நாம் துஆ கேட்க வேண்டும். வகுர் ரப்பி ஸித்னி இல்மா, வகுர் ரப்பி ஸித்னி இல்மா. அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். நபியை நீங்கள் கூறுவீராக, குல், நீங்கள் கூறுவீராக, ரப்பி ஸித்னி இல்மா, அல்லாஹ் என்னுடைய இல்மை அதிகப்படுத்து. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொன்ன பிறகு இந்த துஆவை ஓதாமல் இருக்க மாட்டார்கள். எந்த துஆ? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅன் வ ரிஸ்கன் தய்யிபன் வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹ், நான் உன்னிடத்திலே பயனுள்ள கல்வியை நான் கேட்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, நான் படிக்கக்கூடிய கல்வி, நான் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த கல்வி எனக்கு வரும் காலத்தில் அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும். யா அல்லாஹ் நீ கபூல் செய்வானாக. எத்தனை பேர் எத்தனையோ டிகிரி படிக்கிறாங்க, படித்ததற்கு போல வேலை கிடையாது. படிச்சிருக்கிறோம், டிகிரி இருக்கு, ஆனா வேலை கிடையாது. அல்லாஹ்விடத்துல கல்வியை தேர்ந்தெடுக்கும் போது அல்லாஹ் இந்த கல்வி மூலமாக எனக்கு பயனுள்ள கல்வியை நீ ஆக்குவாயாக அப்படின்னு அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கணும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅன், வரிஸ்கன் தய்யிபன், ஹலாலான ரிஸ்கை நீ கொடு. வ அமலன் முத்தகப்பலா, நான் செய்யக்கூடிய எந்த ஒரு வணக்க வழிபாடு இருந்தாலும் நீ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் யா அல்லாஹ், நீ அதை ஏற்றுக்கொள்வானாக. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த காபத்துல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ்வுடைய இல்லத்தை கட்டி முடித்த பிறகு ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள். எப்படிப்பட்ட உலுல் அஸ்ம் பைகம்பர் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை நினைவு கூறுவதற்காக ஒரு ஹஜ்ஜுடைய அந்த அனைத்து சட்டத்திட்டங்களையும் இப்ராஹிமுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிவிட்டானே. அதற்கப்புறம் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்கிறாங்க? யா அல்லாஹ், என்னுடைய அமலை நீ என்ன செய், கபூல் செய்வானாக, நீ ஏற்றுக்கொள்வானாக அப்படின்ட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறாங்க. ஐவேளை தொழுகை நம்ம தொழுவோம், அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம், அல்லாஹ் இந்த ஐவேளை தொழுகை நான் தொழுதேன், சுன்னத்தான தொழுகை நான் தொழுதேன், உனக்காக குர்ஆனுடைய துஆவை, குர்ஆனுடைய அந்த வசனங்களை திலாவத் செய்தேன், உனக்காக சதகாவை நான் செய்தேன், உன்னுடைய பாதையிலே முடிந்த அளவுக்கு நான் தியாகம் செய்தேன், முயற்சி செய்தேன், என்னால் முடிந்த அளவுக்கு நான் இறையச்சத்தோடு வாழ்வதற்கு நான் முயற்சி செய்தேன் யா அல்லாஹ். இந்த அமலை நீ கபூல் செய்ய அல்லாஹ், இந்த அமலை நீ ஏற்றுக்கொள்வாயாக அல்லாஹ், இதன் மூலமாக எனக்கு நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கூடிய அல்லாஹ், இதன் மூலமாக எனக்கு சொர்க்கத்துடைய வழியை காட்டக்கூடிய ஒரு வாழ்க்கையாக என்னை அமைத்து விடு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம எத்தனை பேர் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டிருக்கோம். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த உலகம் என்பது, இந்த உலகத்துல அதிகமாக நீங்கள் தேடக்கூடிய விஷயம் அல்லாஹ்வுடைய இந்த இல்ம், இந்த கல்வி. இந்த துஆக்கள் எல்லாம் நாம் படிக்கும்போது அல்லாஹ்விடத்திலிருந்து தனிப்பட்ட முறையில உதவி நம்மை தேர்ந்து வரும், நம்மை வந்து சேரும், தேடிக்கொண்டு வந்து சேரும் நம்முடைய அல்லாஹ்விடத்துல கொடுக்கக்கூடிய அந்த உதவிகள். அதே மாதிரி ஒரு சஹாபி நல்லா இருந்தாரு, ஆரோக்கியத்தோடு இருந்தார். திடீர்னு நோயால் பாதிக்கப்பட்டு படுக்க படுக்கையாயிட்டார் அவர் வீட்டிலே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னாச்சுப்பா, அவர் வந்து நல்ல தொழுகைக்கு வருவாரு, அவரை காண முடியலையே, என்னாச்சு அவருக்கு அப்படின்னு கேட்கும்போது யார சொல்லலாம், அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் வீட்டுல படுக்க படுக்கையா இருக்கிறார், படுத்துக் கொண்டிருக்கிறார். நேரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு போறாரு, நலம் விசாரிக்கிறாரு. அப்ப கேட்கிறாரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்ன கேட்கிறாங்க, நீங்க நல்லா தானே இருந்தீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? நீங்க ஏதாவது அல்லாஹ்விடத்துல கேட்கிறீங்களா? நீங்க அல்லாஹ்விடத்துல என்ன கேட்கிறீங்க? ஏதோ ஒரு தவறான துஆவை நீங்க கேட்கிறீங்க போல அப்படின்ட்டு யார் கேட்கிறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்றார், நீங்க ஒரு தவறான துஆவை அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு எதிராகவே நீங்க கேட்கிறீங்க போல தெரியுது, நீங்க என்ன கேட்கிறீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு கேட்கிறாங்க. அந்த சஹாபி சொல்றாரு, யார சொல்லலாம், நான் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கிறேன். எந்த துஆ தெரியுமா?
யா அல்லாஹ், நீ மறுமை நாளில் கொடுக்கக்கூடிய அந்த தண்டனை, உன்னுடைய வேதனை, யா அல்லாஹ் நீ எனக்கு இந்த உலகத்திலேயே நீ கொடுத்து விடு அப்படின்ட்டு நான் துவா கேட்டுக் கொண்டிருந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி நீங்கள் துவா செய்யாதீர்கள். அல்லாஹ் உங்களை வேதனை கொடுக்க விரும்பினால் உங்களால் அது தாங்க முடியாது. எனவே நீங்கள் இந்த துவாவை நீங்கள் ஓதிக் கொள்ளுங்கள் என்று துவாவை கற்றுக் கொடுக்கிறாங்க. எந்த துவா? ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். அனைத்து பேருக்கும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த துவா தெரியும், அனைவர்களுக்கும் இந்த துவா தெரிஞ்சிருக்கு. ஆனா இந்த துவாவுடைய அர்த்தம் என்ன இருக்கு தெரியுமா? அதனுடைய ஆழமான அந்த விளக்கங்கள் என்ன இருக்கிறது? அதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே எப்படிப்பட்ட நேரத்திலெல்லாம் இந்த துவாக்களை பயன்படுத்தினார்கள். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். இப்படி அந்த சஹாபி துவா கேட்டுக்கொண்டே இருந்தார், நோயிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்றார் என்று ஹதீஸ் ரிவாயத்தில் வருகிறது. எனவே அனைத்து விஷயங்களிலும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். உதவி கொடுக்கக்கூடியவன், உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தவிர வேறு யாருமே கிடையாது. நம்முடைய அனைத்து வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விற்கு மட்டுமே செலவழிக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு நாம் அதிகமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதாவது इस दुनिया में जब हम आए हैं तो अल्लाह से हम ज्यादा से ज्यादा शुक्र अदा करना है। क्यों? ये हिदायत, ये जो दीनी तालीम, ये जो कुरान, ये हदीस, ये मुसलमान जो हमको बनाया अल्लाह ने, और हमको अल्लाह ने मुसलमान नाम रखा है। हम फख्र से कहना है कि हम मुसलमान हैं। நான் ஒரு முஸ்லிம், நம்மள பெருமையோடு சொல், நான் ஒரு முஸ்லிம். இஸ்லாம் என்ன வழிகாட்டி இருக்கிறதோ அதன்படிதான் நான் நடத்துவேன். इस्लाम हमने क्या हुक्म देता है कि मैं उसी तरीके पर चलूंगा, अमल करके दिखाओ। फख्र करना है अपने आप को। बहुत से हिकारत करते, मुसलमान बोलने भी हिकारत करते। सम्माकुमुल मुस्लिमीन, अल्लाह ने तुम्हारा नाम मुसलमान रखा और हम कौन होते हैं जो बदलाना नहीं। अल्लाह अकबर। अल्लाह से हम अल्लाह की शुक्र अदा करें। अल्लाह ने हमें ईमान जैसी दौलत अता किया है। ये ईमान जैसी दौलत है बहुत से को अल्लाह ताला ने नसीब नहीं किया है। हम कितना भी अल्लाह का शुक्र अदा करें तो कम है। तो हम उसकी शुक्रगुजारी कैसे अदा करेंगे? इबादत के जरिए। पंच वक्त नमाज को हाजिरी देना है, मस्जिदों में अल्लाह के हाथ सजदा हो जाना है। और क्योंकि हमारी पुकार अल्लाह के सिवा कोई सुनने वाला नहीं और हमारी हाजतें अल्लाह के सिवा कोई दूर करने वाला नहीं है। बीमारी देने वाला वही, शिफा देने वाला वही, गुनाहों को माफ करने वाला वही, गरीबी देने वाला वही, तंगी देने वाला वही, कुशादगी पैदा करने वाला वही है।
उसी के हाथ में सारी की सारी बादशाहत है। वो अकेला है, वो तन्हा है, वो सबको खिलाता है, वो पिलाता है, वो हंसाता है, वो रुलाता है, वो मारता है, वो जिंदा करता है। उसी के ऊपर पूरा यकीन होना चाहिए। जरा बराबर भी हम अल्लाह से बेजार नहीं होना है। थोड़ी मुसीबत आई, थोड़ी परेशानी आई, फौरन परेशान हो गए, अल्लाह के ऊपर तरह तरह की शिकायतें करने लगे कि अल्लाह, मैंने तेरे कैसे कैसे इबादतें की और तू मुझे आजमा रहा है। अल्लाह कहता है कि मैंने तुम्हें आजमाइश के लिए ही पैदा किया हूं। ये मुसीबतें परेशानियां आएंगी, तुमको सब्र करना है। अगर सब्र करोगे तो तुम्हारा मुकाम और ऊंचा करूंगा, अगर तुम नाशुक्री करोगे तो मेरा पकड़ बड़ा सख्त है। और दूसरी बात यह है कि अपनों से कम वालों को देखना है और इल्मी एतबार से अपनों को दूसरों के दूसरे जो ऊंचे हैं उन लोगों को देखना है। मतलब ये कि माली एतबार से, दौलत के एतबार से, जायदाद के एतबार से, या हमारी इनकम के एतबार से, या हमारी सैलरी के हिसाब से हम हमारे से भी बहुत से लोग ऐसे ही हैं भाई, अल्हम्दुलिल्लाह, अल्लाह मुझे इतना माहाना तनख्वाह दे रहा है, खिलाता है, मेरे से भी कई ऐसे लोग जो है परेशान हैं। जब हम उनको देखेंगे तो हमारे दिल में शुक्रगुजारी का जज्बा पैदा होगा। हमारे से बड़े लोगों को देखेंगे, हमारे से जो माल औलाद जो दौलतों से भरी उनको देखेंगे तो हमारे अंदर नाशुक्री पैदा होगा। उन लोगों को मत देखो जो माल और औलाद में ऊंचे हैं, जिनके पास जायदाद और प्रॉपर्टी है, उनको मत देखो, उन लोगों को देखो, अल्हम्दुलिल्लाह, उन लोगों को देखो जो माली एतबार से कमजोर हैं, अल्हम्दुलिल्लाह उनके मुकाबले में मैं ठीक हूँ, शुक्रगुजारी का जज्बा पैदा हो। हाँ, जब इल्म का मैदान आता है, जब तालीम का मेयार होती है, तो आप इल्म वालों को देखो कि अल्लाह ताला ने हमें कैसे इल्म अता किया है, हम भी ऐसा इल्म हासिल करना है, हम भी जो है ऐसी पढ़ाई पढ़ना है। तो ये चीज़ जो है असल इस्लाम कहता है। तो अल्लाह ताला से दुआ है कि अल्लाह रब्बुल आलमीन हम सबको सही मानों में अल्लाह से जो ताल्लुक़ पैदा करना है, अल्लाह से हम सबको अल्लाह ताला मजबूत ताल्लुक़ पैदा करने की अल्लाह हम सबको तौफीक अता करे। अल्लाह से दुआ है कि जब तक रखे हमें दीन और ईमान और इस्लाम की हालत में रखे, जब हमारा खातिमा हो तो दीन पर हो, इस्लाम पर हो। अल्लाह से दुआ है कि अल्लाह ताला जो लोग परेशान हैं अल्लाह उनकी परेशानी को दूर करे, जो लोग बीमार हैं अल्लाह ताला उनकी बीमारियों को दूर करे। अल्लाह से दुआ है कि जो लोग कर्जदार हैं अल्लाह ताला उनके कर्जों को दूर करे। अल्लाह से दुआ है कि जो मुसलमान जालिमों के दुश्मनों के हाथ फंसे हुए हैं अल्लाह ताला बहुत जल्द उन पर जो है अल्लाह के करम और फजल और नेमत और सब्र और मदद अल्लाह ताला उन पर शामिल हाल हो। आमीन सुम्मा आमीन। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।